நீ என்ன பண்ற?
வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் முன்னாடியும் ரவி வந்து ஒரு நோட்டீஸை கொடுக்குறாங்க. அது என்னென்னா, அவங்க ஹோட்டல் மூலியமாக ஒரு கேம் ஷோ ஒன்று வைக்கிறாங்க. அந்த ஷோவில் வந்து கலந்து கொள்ளவங்க வந்து நம்ம கப்புள் கப்புளாக தான் போய் கலந்துக்கிறணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் கலந்துக்கிட்டவங்களுக்கு 1,00,000 ரூபா பரிசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனேவும் நான் வாங்க நம்ம வீட்டிலேருந்து 3 பேர் இருக்கோம்ல, 3 பேரும் கலந்துக்கிறலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனேவும் நம்ம முத்துவும் மீனாவும் பார்க்குறாங்க. பார்த்த உடனே ஆமாம் 1,00,000 ரூபா போட்டிருக்குது, சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. உடனே நம்ம ரோகிணியும் மனோஜும் வந்து நம்ம கண்டிப்பாக கலந்துக்கிறணும் மனோஜ், என்ன 1,00,000 ரூபா வருது அப்படின்னா நம்ம கப்புளோட எப்படி இருக்கிறோம் என்ன ஏதுன்ட்டு நம்மளுக்கு நம்மளை புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு இது இருக்குது, அதனால் நம்ம கண்டிப்பாக கலந்துக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியும் சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் நம்ம கலந்துக்கிருவோம் அப்படிங்க, இதெல்லாம் பயப்பட தேவை கிடையாது. சில பேர் கப்புலாக இருக்க எங்கே தோற்றுருவோமோ என்னமோன்ட்டு பயந்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நம்மளுக்கு பயம் இல்லை, உன்னை பற்றி எனக்கு தெரியும், என்னை பற்றி உனக்கு தெரியும்ல, அதனால் நம்ம இங்கே போய் நம்ம ஜோடி தான் பெஸ்ட்டு ஜோடின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல மேடையாக இருக்கும், வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து நம்ம முத்து மீனாவை பார்த்து ஒரு மாதிரி நக்கலாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு நம்ம மனோஜ் வந்து ஆ சரி ரோகிணி நம்ம போகலாம், கண்டிப்பாக போவோம், நம்ம என்ன மற்றவங்க மாதிரியா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கோம், உனக்கு என்ன பிடிச்சிருக்குது, உனக்கு என்ன எனக்கு ஒன்றை பிடிச்சிருக்குது, அதனால் நம்ம 2 பேரும் எந்த மாதிரி இருப்போம்னு நம்மளுக்கே தெரியும், அதனால் நம்ம தான் ஜெயிப்போம், வா ரோகிணி போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற முத்துவும் மீனாவும் மீனா சொல்கிறாங்க, எனக்கெலாம் மற்றவங்க மாதிரி பயம்லாம் கிடையாது, வாங்க நம்மளும் கலந்துக்கிருவோம் இந்த போட்டியில், என்னதான் நடந்தாலும் பரவாயில்ல பார்த்துக்கலாம், நம்ம கண்டிப்பாக ஜெயிப்போம், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. சொன்ன உடனேவும் நம்ம விஜயா சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் இங்கே அசிங்கப்படுறதும் இல்லாமல் அங்கே போயிட்டு டிவிலலாம் காமிப்பாங்களாம், அங்கேயும் அசிங்கப்பட்டுக்கிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொன்ன உடனேவும் முத்து சொல்கிறாங்க, யார் அசிங்கப்பட போகிறான்னு நீங்கள் பாருங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. போன உடனே திடீர்னுட்டு முத்து வந்து ஒரு கட்டிலை கொண்டு வந்து ரெடி பண்ணுறக்காண்டி மரக்கட்டை எல்லாமே எடுத்துகிட்டு வந்து கட்டில் ரெடி பண்ணுறாங்க. அந்த கட்டில் ரெடி பண்ணும் போல் விஜயா கேட்குறாங்க, மீனா கேட்குறாங்க, என்னங்க இது கட்டில் ரெடி பண்ணுறீங்க அப்படிங்க. இல்லை மீனா, மேலே நம்ம ரூம் கட்டந்தாண்டி அந்த கட்டிலில் நம்ம படுத்துக்குருவோம், மேலே மழையெல்லாம் பெய்யுதுல நம்மளால் தூங்க முடியல, அதனால் இங்கே கட்டில் போட்டோம்னா நம்ம இங்கே பகலில் படுத்துக்கிறலாம், நைட்டில் படுத்துக்கிறலாம், நம்ம ரூம் ரெடி ஆன உடனே நம்ம இந்த கட்டில் தூக்கிட்டு போய் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்னதுக்கு ஒரு விஜயா வந்து ஒரு பழமொழியை சொல்லி சிரிக்கிறாங்க. சிரித்த உடனே மனோஜும் ரோகிணியும் சேர்ந்துமே சிரிக்கிறாங்க. சிரித்த உடனே முத்து சொல்கிறாங்க, என்ன மீனா நீ என்ன கோவமாக இருக்கிறியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் ஏன் கோவப்பட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அப்புறம் முத்து வந்து ஒரு பாட்டு ஒன்று பாடிடுறாங்க. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வா இவங்கெல்லாம் ஆமாம் ஆமாம் நீ இப்படியே சொல்லிக்கிட்டே திரி என்ன, ஆனால் ஒன்றுத்துக்கும் வேலைக்கு ஆகாது, நீ இப்படியே தான் இருக்க போகிற பாரு கடைசி முடிய அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.